ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு சிக்கன் கறி ஆந்திரா ஸ்பெஷல் காரெலு. அதாவது நம்ம தமிழில் வந்து வடைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆந்திராவில் வந்து உளுந்து காரெலு அன்னு சொல்லுவாங்க.
மினపగారెలు.
வாங்க செய்வோம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் ஐட்டம், ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்காக ஸ்பெஷல். எங்கள் ஊரில் யாராவது, நாங்கள் ஊரில் இருக்கும்போது யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு கோழி வந்து வீட்டில் இருக்கும், கோழி அறுத்து போட்டுட்டு குருமா பண்ணிவிட்டு இந்த வடை சுட்டுடுவாங்க. வடை அப்படின்னாக்கா காரில் அனுபவம், நாங்கள் நீங்கள் வடை அனுபவீங்கல்ல இங்கே அது. இப்போ இது வந்து அரை கிலோ சிக்கன். அரை கிலோ சிக்கனுக்கு வந்து இந்த ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகாய். இது எல்லாருக்குமே தெரியும் கோழிக்கறி எப்படி செய்ய செய்வீங்க அப்படின்றது நான் புதுசாக சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை. நான் செய்கிற விதத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இஞ்சி ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு இஞ்சி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ இஞ்சி போதும், நிறையா போட்டால் கூட நல்லா இருக்காது. இஞ்சி பார்த்தீங்களா, இது பூண்டு, பச்சை தேங்காய் பத்தை ஒரு ரெண்டு பத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், போதும். நிறையாலாம் போடக்கூடாது. இப்போ நம்ம நிறையா குருமா வேணும், நிறைய வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்காதுங்க. அதுக்கு தகுந்த போல் வந்து வெங்காயம் போட்டால் தான் நல்லா ருசியாக இருக்கும்.
கரெக்டாக
அதுக்காக நிறையா வெங்காயம்லாம் போடக்கூடாது. இதில் வந்து நான் ஒன்றா போட்டு நான் அரைச்சிடுவேன். இது இது மிளகு பார்த்தீங்களா, இது போதும். அரை டீஸ்பூன் மிளகு போதும். இதுக்கு கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சாதான் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, கொஞ்சம் சோம்பு, நாலு கிராம்பு, கிராம்பு வந்து ஒரு நாலு, கொஞ்சம் பட்டை. இது வந்து நம்ம தாளிச்சிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் சோம்பு போட்டு அரைக்கணும். இன்னொரு சிம்பிளான ருசியான ரெசிபி ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. பச்சை தனியா இருக்குங்களா, பச்சை தனியா. இந்த பச்சை தனியா வந்து நான் அரை கிலோ சிக்கனுக்கு வந்து பார்த்தீங்களா ஒரு ஸ்பூன் தனியா போட்டு, பச்சை தனியா போட்டு அரைச்சாதான் நல்லா டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம இந்த சிக்கன் வந்து முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றி வெறும் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் நாலு மூணு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன்.
வேக வைக்கணும்.
அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் அது வந்து அந்த பீஸ் வந்து கெட்டியாக இருக்கும், கொல கொலன்னு ஆகாமல் இருக்கும். பார்த்தீங்களா, சிக்கன் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்குனுங்கன்னா இந்த பீஸ் வந்து அப்படியே கரையாமல் நல்லா இருக்கும்.
கெட்டியாக
நம்ம கறி பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இந்த மாதிரி பண்ணால் அந்த அந்த ஸ்மெல்லு கூட போயிடும் உங்களுக்கு அந்த எண்ணெயில் வதங்கினாலே. இப்போ வந்து நம்ம எல்லாமே ஒன்றா போட்டு தாளித்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து இந்த ஸ்பூன் கணக்கு வே ஸ்பூன் கணக்குன்னா ஒரு நாலு ஸ்பூன், அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய். என்ன சிக்கன் ஆன்றதுனால கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும், போட்டால் தான் என்விக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் போட்டால் தான் நல்லா டேஸ்ட் வரும்.
நல்லா
அதுக்காக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்களா சோம்பு, பட்டை, இது வந்து இந்த பூ ஸ்டார் பூவு, ரெண்டு ஏலக்காய், அது இல்லை. இப்போ அது வந்து அப்புறம் வடகம். வடகம் தான் தெரியும்ல உங்களுக்கு எல்லாருக்குமே, வடகம் நல்லா தெரியும். அந்த வடகம் போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். வடகம் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ம மசாலாலாம் உங்களுக்கு காமிச்சேன்ல, அந்த மசாலா போட்டு நல்லா பேஸ்ட்டு, அந்த மசாலா பேஸ்ட்டு நல்லா வதக்கணும் எண்ணெயில்.
பேஸ்ட், அந்த பேஸ்ட்
பார்த்தீங்களா? மசாலா போட்டு தாளிக்கும் போது எல்லாமே இந்த மசாலா கம்ப்ளீட்டாக இதில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம. அப்போ தான் அந்த மசாலா வந்து ஸ்மெல்லு நல்லா வரும். நான் பச்சை மிளகாய் போட்டு மறந்துட்டேன். இப்போது இந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் இதில். கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா? இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற, நான் வந்து ஒரு மூணு வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன், போதும்.
வெங்காயம்
அரை கிலோ சிக்கனுக்கு வந்து மூணு வெங்காயம் தான் கணக்கு. அதுக்கு மேலே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. சின்ன வெங்காயமாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் ரெண்டே போதும். பார்த்தீங்களா? நான் வந்து போட்டுருக்கேன், கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன், எனக்கு வேணும் இது அப்புறமா. அவ்வளோதான். இது வந்து இந்த இன்னும் இதில் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் எண்ணெய். இதுக்குள்ளே இந்த கறி வந்து இப்படியே பார்த்தீங்களா எப்படி கரையாமல் இது பீஸ் பீஸாக அப்படியே நிற்கும் நமக்கு கறி பண்ணால் கூட.
கெட்டியாக
இந்த பார்த்தீங்களா, இப்படி எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி கோழி அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும், ஸ்மெல்லே இருக்காது உங்களுக்கு, சூப்பராக இருக்கும்.
கோழி ஸ்மெல்லு கூட போயிடும், கோழி வாசனை இருக்காது,
இதில் வெங்காயம் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மசாலா மசாலா நம்ம தாளிச்சிட்டு மசாலா போட்டு நல்லா வதக்கி இப்போது இந்த வெங்காயம் இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும், நிறைய நேரம்லாம் வேண்டாம். இதுனா இதில் வேக வைக்கிறோம் இல்லையா, அதனால் இப்போது இந்த மசாலாவோட சேர்த்து நம்ம வெங்காயம் போட்டு இதில் இப்போ இதில் போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே எடுத்து இதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் மூணு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே போடாதீங்க, சிக்கன் வந்து டேஸ்ட் மாறிடும்.
தித்திப்பாயிடும்.
இப்போது எல்லாம் ஒன்றா கலந்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வந்தால் போதும், நல்லா சிக்கன் கறி ரெடி ஆகும் நமக்கு. இதில் வந்து இப்போது உப்பு போட்டுக்கலாம். நான் இன்னும் உப்பு காரம்லாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ வந்து உப்பு பார்த்தீங்களா, இதுக்கு மஞ்சத்தூள் போட்டு உப்பு வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ நான் அரை கிலோ சிக்கனு நான் இந்த அளவுக்கு தான் போடுறேன்.
மினப்ப காரெలు.
அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம் கம்மியான. இது வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து நம்ம மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம். நம் நல்லா காரமாக இருக்கும் அந்த பச்சை மிளகாய். அதுக்காக வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு இது பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால வந்து நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டேன், போதும். நிறையா காரம் எல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க பசங்கள்லாம், அதுக்காக தான். பார்த்தீங்களா, இப்போ வந்து இதுலேயே நம்ம முதல்ல வந்து புதினா போட்டுடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியில் போட்டுக்கலாம். புதினா போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி புதினா அது போட்டால் தான் நல்லா ஸ்மெல் வரும் உங்களுக்கு. அந்த கோழிக்கறி வந்து ஸ்மெல் இல்லாமல் சூப்பரான ஸ்மெல்லு நமக்கு கிடைக்கும். முதல்ல வந்து நான் எப்படி செய்கிறேன்னா அதே மாதிரி நீங்கள் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு எப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இதில் தண்ணி விட்டுக்கலாம். நிறையா தண்ணி இல்லை, ஏன்னா இப்போ நான் வந்து வடைக்கு செய்கிறேன். வடைன்றது வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்களா இந்த மசாலா தண்ணி இந்த இதுக்கு வேஸ்ட்டு போகாமல் இந்த மிக்சியில் அரைச்சதெல்லாம் இந்த தண்ணி.
எண்ணெல்லாம் போதும், உப்பு காரம் எல்லாமே போதும். தேங்காய் இஞ்சி எல்லாமே நம்ம அரைச்சி ஊற்றிட்டோம் ஒன்றா. இது அவ்வளோதான். நம்ம சாப்பாட்டுக்கு செய்யறது வந்து இவ்வளோ தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம வந்து இந்த வடைன்றது காரெல்லுன்னுவாங்க தெலுங்குல. நாங்கள் அதை செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். மூணு விசில் வரணும். மூணு விசில் வந்தால் பார்த்தீங்களா, சிக்கன் வந்து ஒரு மூணு விசில் விட்டேன். நல்லா நல்லா வெந்து போச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக நைஸாக வந்துடுச்சு. இது இந்த அளவுக்கு கிரேவி இருக்கணும். நம்ம தோசை இட்லிக்கு இந்த வடைக்கு இந்த மாதிரி கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் கிரேவிக்கு தான் நாங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். மற்றபடி சாதத்துக்கு செய்யறது வந்து தேங்காய் இல்லாமல் தான் நாங்கள் செய்வோம். இப்போ லாஸ்ட்டில் என்ன பண்ணணும்னாக்கா, இதில் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இது வந்து நான் எல்லாமே சேர்த்து நான் வந்து அரைச்சி வச்ச மசாலா இது ஒரு அரை டீஸ்பூன் இதில் போடணும். அரை டீஸ்பூன் போட்டால் அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கும். அப்புறமா லாஸ்டில் வந்து நெய்,
இந்த கடையில் விற்கிறாங்களே மசாலா, ஆச்சி மசாலா, இதெல்லாம்
அது ஆச்சி அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். நான் வீட்டில் செய்கிற மசாலா தான் எல்லாத்துக்குமே தெரியாதுங்க என்ன, நான் எப்பவுமே வாங்கலை.
ம் அது நல்லா அது நல்லா இருக்குமா போடுறதுக்கு?
இப்போது ஒரு ஸ்பூன் நெய், நெய் விட்டாதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இல்லை.
அந்த கறி ஸ்மெல்லெல்லாம் வராது, நல்லா வாசனாக இருக்கும். அவ்வளோதான், சிக்கன் குருமா நமக்கு ரெடி. இதில் வந்து இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் போட்டுக்கலாம். இன்னும் குக்கரில் மூணு விசில் வந்துடுச்சு இல்லைங்களா, எல்லாமே நல்லா வெந்து போச்சு. இது வந்து குருமா, என்ன கிரேவி, இது வந்து கிரேவிக்கு தான் இது. பார்த்தீங்களா, சிக்கன் கிரேவி. இது இட்லி தோசை இந்த மாதிரி வடை அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இதுதான் சிக்கன் கிரேவி.
இப்போ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் எப்படி செஞ்சிருக்கேனோ இதே மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து சாப்பிட்டாதான் உங்களுக்கு தெரியும் எப்படி நான் பண்ணியிருக்கேன்றது வந்து நீங்க சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓ
இப்போ அடுத்த வீடியோ வந்து காரே, ஆந்திரா காரே, அதாவது அந்த வடையை இது தொட்டுக்கிறதுக்காக தயார் பண்ணுறாங்க, அதையும் பார்க்கலாம்.
ம் வடை.